இங்க ரெண்டு பேரும் வேட்டையாடுறதுக்காக ஒரு பாலைவனத்துக்கு வராங்க. அந்த நேரம் அங்க ஒரு போர்டு கிடக்கிறதா பாக்குறான். இவன் என்னடான்னு சொல்லி க்ளீன் பண்ணி பார்க்கும்போது அதுல மனிதர்கள் யாரும் இங்க வர வேண்டாம், இங்க உயிருக்கே ஆபத்து இருக்குன்னு எழுதி இருக்கு.
அது
இவனோட ஃப்ரெண்டு இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட சொல்றான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இதை கேஷுவலா விட்டுட்டு மறுபடியும் வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க.
அது
அதுல ஒருத்தவனுக்கு அங்க ஒரு குச்சி இருக்கிறதா கவனிக்கிறான். சரி, அந்த குச்சியை எடுக்கும் போது மறுபடியும் அதுல இருந்து ஒரு கயிறு ஜாயின் ஆகி இன்னொரு பக்கத்துல ஒரு குச்சி இருக்கு.
இவனுக்கு
இவனுக்கு இதெல்லாம் ஒரு ட்ராப்னு தெரியாது. இவன் அந்த குச்சியை எடுத்துட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய சவுண்டு கேட்குது. இவன் என்னடான்னு சுத்தி முத்தி பார்க்கறான், எதுவுமே இல்லை.
இவனும்
இவனும் அதுக்கப்புறம் அந்த சவுண்டு கேட்கிற திசையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா போறான். அங்க பார்த்தா ஒரு பெரிய குழி இருக்கிற மாதிரி தெரியுது. இவனு கிட்ட போய் பார்க்கலான்னு சொல்லி பார்க்கறான். அந்த பெரிய குழி கிட்ட வந்ததுக்கு அப்புறம் உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி எட்டி பார்க்கறான். சடனா இவனோட ஃப்ரெண்டு உள்ள இருந்து கடிக்க வர்றான். இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பயத்துல மறுபடியும் என்ன ஆச்சுன்னு சொல்லி எட்டி பார்க்கறான். உள்ள ஒரு மாதிரி ரெட் கலர் ஐஸோட டிஃப்ரெண்டா ஒரு விலங்கு இருக்கிறத பார்க்கறான்.
உள்ள
பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து ஓடுறான். வேக வேகமா வந்தவன் உன்னோட பைக்கை ஸ்டார்ட் பண்றான்.
வேக
அந்த நேரம் பார்த்து இவனோட பைக்கு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஒரு வழியா ஸ்டார்ட் பண்ணி அங்கிருந்து கிளம்பும் போது பைக்கு மட்டும் தனியா போகுது. என்னடான்னு பார்த்தா அந்த விலங்கு இவனை பிடிச்சிருக்கும்.
இவனுக்கு
இவனுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியாது. அந்த விலங்கு அந்த குழிக்குள்ள இவனை எடுத்துட்டு போயிடும். உள்ள வந்து பார்த்தா ஃபுல்லா பிளாக்கா இருக்கும். இவனுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியாது. மயக்கம் தெளிஞ்சு எழுந்து பார்த்தா அங்க ஃபுல்லா மனித எலும்பா இருக்கும்.
இவனும்.
இவனும் பயத்துல சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கான். இவனோட ஃப்ரெண்டு அந்த சைட்ல மாட்டிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த விலங்கு ஒருத்தனை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே அவன் பயத்துல கத்துறான்.